நீங்க பண்ணதெல்லாம் தப்புங்க.
நான் என்ன பண்ணேன் தப்பு?
அதை நம்ம தப்பு உணர்ந்து நம்ம குடும்பம், நம்ம பொண்டாட்டி, நம்ம புள்ளன்னு
என் கண்ணு முன்னாடி நிற்காதன்ற.
நீங்க சந்தேகப்பட்டு அவளை அடிச்சுட்டே இருந்தா என்ன பண்ணுவா அவ?
பார்த்தா மட்டும்தான்
எப்போ மேடம் நான் அடித்தேன்? என்னங்க மேடம், ஒம்பது மாதம் இல்லை ஒரு வருஷமும் பேசாமல் இருந்தேன்.
எல்லாத்தையும் இன்னைக்கு அனுசரிச்சுக்கிட்டேன்.
நான் பாட்டு வேலைக்கு போவேன், நான் பாட்டு வீட்டுக்கு வருவேன், இருந்தால் சாப்பிடுவேன், இல்லை பேசாமல் வேலைக்கு போவேன். உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருந்தேன் நான்.
ஏன் அப்படி இருக்கிறீங்க? எதுக்கு இருக்கிறீங்க? எதுக்கு இருக்கிறீங்க? நான் யாரு? நான் யாரு? பசங்க யாரு?
என் கண்ணு முன்னாடி நிற்காத, எங்கேயாவது போய் சேரு, எங்கேயாவது போய் சேருன்னா நான் எங்கே போகிறது? நான் சம்பாரித்து ரெண்டு இடம் வாங்கி வச்சிருக்கிறேன், அதில் ஒன்று கொண்டாந்து குடும்பம் வீடு கட்டி குடும்பம் வச்சிருக்கிறேன்.
ஏன் போறீங்க? நீங்க சம்பாரிச்சு ரெண்டு இடம் வாங்கணும்னு சொல்றாங்களா மேடம்?
எங்கேயாவது ஓடி போ, எங்கேயாவது ஓடி போன்ற,
ஏன் அந்த வீட்டை விட்டு போறாங்க? எதுக்கு போறாங்க?
ஓடி போன்ற.
உன் பிறந்த ஊர் அது.
தேடித்தானே வரா. நீங்க வேண்டாம், ஆட்டோல உட்காந்தாலே பக்கத்துல அவன் தான் போறேன்னா அவ போயிருப்பாளே, எதுக்கு உங்களை தேடி வரா? இல்ல யார்கிட்டயும் ஒன்பது மாசம்
என்னங்க மேம்?
என்னங்க ஆட்டோ வந்து அண்ணன் முறைங்க.
பேசுனா சொல்றாளே, ஏன் வரா?
அவர் யாரு? பெருத்தெருவு தான், நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், மனசுதான் காரணம்.
புருஷன் வேணும், குழந்தைங்களுக்கு அப்பா வேணும்னு தேடி வந்து உட்காந்துருக்காளே, அலை அலைன்னு அலையறா. நீங்க தான் விட்டு கழட்டி விட்டுட்டு போயிட்டீங்க. உங்க மனசுலதான் அழுக்கு.